Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Hero Without a Class season one episode லெவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த எபிசோட் தான் கிட்டத்தட்ட ஃபைனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் சீன்ஸ் எல்லாமேவோ ஸ்டோரியவோ கொண்டு போயிருப்பாங்க. பட் ஃபைனல் எபிசோடுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது A Hero Without a Class season one episode eleven. Black magic ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர் வந்துட்டு அந்த ஸ்லைம் சாப்பிட்டுடுச்சு. அப்படியே பக்கத்தில் இருக்கிற மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அதை சாப்பிட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. அவன் தூங்கிட்டு இருக்கான். பாஸ் எந்திக்கலையான அந்த டீமன் கேக்குது. நம்ம ஹீரோக்கு கனவுல அவன் ஸ்கூல்ல நடந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு அந்த டீமன் கிட்ட சொல்றான். இப்போ எல்லா ஸ்கூலோட ஹெட் மாஸ்டரும் ஒரே இடத்துல மீட் பண்றாங்க. பிளாக்கோட ஹெட் மாஸ்டர் மட்டும் வரலையே அப்படின்னு அவங்க பார்த்துருக்காங்க. யாரும் மறந்துடாதீங்க, இது ரொக்கீஸ் பேட்டில் ஃபர்ஸ்ட் இயர் மட்டும் தான் கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஹெட் மாஸ்டரும் இந்த ஃபெஸ்டிவலை பத்தி பேசிட்டு இருக்காங்க. என்னோட ஸ்டூடெண்ட் தான் இருக்கிறதுலயே டாப் ஆவருவா அப்படின்னு சொல்லி எல்லா ஹெட் மாஸ்டரும் பெருமையா பேசுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரவும் என்னோட ஸ்டூடெண்ட் ஆர் இதோ வந்துட்டா அப்படின்னு எல்லா ஹெட் மாஸ்டரும் சொல்லவும், என்னது உங்க ஸ்டூடெண்டான்னு எல்லாரும் குழம்பி போகும்போது திடீர்னு ஏதோ சவுண்ட் கேக்குது. பார்த்தா அந்த ஸ்லைம நிறைய மான்ஸ்டர்ஸ் எல்லாம் சாப்பிட்டு இப்போ ரொம்பவே பெரிய சைஸ்க்கு வளர்ந்துடுச்சு. ஸ்கூல்ல இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அதை பாக்குறாங்க. இப்போ அப்படியே அது சவுர ஏறி ஸ்கூலுக்கு இந்த பக்கமா வந்து மனுஷங்களையும் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுது. எல்லாரும் பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவும் மத்த ஹெட் மாஸ்டர்ஸும் அந்த இடத்துக்கு போறாங்க. ஃபயர் லான்ஸ் அண்ட் ராய்ஸ் அதை தடுக்க ட்ரை பண்றான். பட் அதுக்கு எதுவும் ஆகல. ஸ்லைம் அவனை அட்டாக் பண்ண போகும்போது டியோன் வந்து அவனை காப்பாத்திருந்தா. நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருக்காங்க. அதுல கோலத் கால் தடுக்கி கீழே விழுந்துருத்தா. உடனே கோஃபா ஐஸ் வால போட்டு அதை தடுக்கலாம்னு ட்ரை பண்றா. ஒர்க் ஆகல. மாடிஃபைடு இரப்ஷன் அப்படின்னு சொல்லி கைட்டை யூஸ் பண்றான். அதுவும் ஒர்க் ஆகல. ஒரு சொதப்பல்னால லைஃப் மோசமாயிருதுன்னு நம்ம ஹீரோ சொன்னதை யோசிச்சுட்டு இவன் சொதப்பனால பரவாயில்ல ட்ரை பண்ணாம விட மாட்டேன்னு கோலட் அட்டாக் பண்றா. அதுவும் எதுவும் ஆகல. அட்லீஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் என் பெஸ்ட்டை பண்ணேன்னு கோலட் நினைக்கிறா. அந்த ஸ்லைம் இவங்களை அட்டாக் பண்ண வரவும் நம்ம ஹீரோ கரெக்டான டயத்துக்கு வந்துருத்தான். இவ்வளவு நேரம் நீங்க விடாம கீப் அப் பண்ணீங்க, நீ நான் பாத்துக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். அந்த ஹெட் மாஸ்டர் வந்துட்டு எல்லாரும் சிட்டி ஹால் பக்கம் போங்க அப்படின்னு சொல்றாங்க. மாஸ்டர்லாம் சுப்ரீம் கிளாஸ் இதை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி நம்ம ஹீரோவை ஒதுங்கி நிக்க சொல்றாங்க. பிளாக் இன்ஸ்டிடியூட்ல இருந்தா இது ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. அந்த பிளாக் ஹெட் மாஸ்டர் தான் இதுக்கு காரணமா இருப்பான்னு நினைக்கிறேன். பட் மேஜிக் எதுவும் இது மேல ஒர்க் ஆகிற மாதிரி தெரியலையே அப்படின்னு பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ் தானே ட்ரை பண்ணாங்க, நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஐஸ் அண்ட் லைட் மேஜிக்கை யூஸ் பண்றாங்க. அதை அதை அப்சர்வ் பண்ணிடுது. ஃபயர் அண்ட் மின் மேஜிக்கை கம்பைன் பண்ணி அட்டாக் பண்ணாலும் அது அட்டாக் பவர்ஃபுல்லா இருந்தாலும் அந்த ஸ்லைமுக்கு எதுவுமே ஆகல. கிராண்ட் வால்னு சொல்லி எர்த் மேஜிக் யூஸ் பண்ணி நாலா பக்கமும் அதை அடைச்சிருந்தாங்க. பட் அப்படி இருந்துமே கூட அந்த ஸ்லைம் அந்த சவுத்தை உடச்சுக்கிட்டு வெளியே வருது. அண்ட் இவங்களோட மேஜிக்கையும் அதை அப்சர்வ் பண்ணி பெருசா வளர்ந்துகிட்டே தான் போகுதுங்கிறதையே அவங்க இப்பதான் நோட்டீஸ் பண்றாங்க. கத்துக்கிட்ட எல்லா ஸ்பெல்லையும் தான் அவங்களும் யூஸ் பண்றாங்களா நம்ம ஹீரோ பாக்குறான். மாஸ்டர்ஸ்லாம் எனக்கு தெரியாத ஏதாச்சும் ஸ்பெல் யூஸ் பண்ணுவாங்க கத்துக்கலாம்னு நினைச்சேன். பட் போரிங்கா இருக்கு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். டீமன் ரம்ல இருந்து இது எப்படி இங்க வந்துச்சுன்னு அந்த டீமன் பார்க்கவும் அப்போ உனக்கு தெரியுமா இதை பத்தி சொல்லு நம்ம ஹீரோ கேட்கறான். இந்த ஸ்லைம் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி ரொம்பவே பெருசா வளர்ந்துகிட்டே போகும்னு அந்த டீமன் சொல்லுது. அந்த முட்டா பசங்க இது தெரியாம அதுக்கு நிறைய மேஜிக்கை தான் கொடுத்துருக்காங்க.
இருக்காங்கன்னு அந்த டீமன் சிரிக்கவும், சரி அப்போ பிசிக்கல் அட்டாக் நம்ம ஹீரோ கேட்டா ஸ்வாடு ஸ்பியர் எதனால அதை அப்சர்வ் பண்ணிக்கணும்னு அந்த டீமன் சொல்லவும் ட்ரை பண்ணி பார்க்கறதுல தப்பில்ல. நம்ம ஹீரோ வந்து எர்த் மேஜிக் யூஸ் பண்ணி ஒரு ஸ்வாடை கிரியேட் பண்றான். நம்ம ஹீரோ ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்வாட்ஸ்மேனுங்கிறது இப்பதான் அந்த டீமனுக்கு தெரியுது. பட் என்ன அட்டாக் பண்ணுவது வெறும் வாண்டை தான் யூஸ் பண்ண, அந்த ஸ்லைம் அளவுக்கு கூட நான் ஒர்த் இல்லையா அப்படின்னு அந்த டீமன் நினைக்குது. போலாமாம நீயும் என் கூட வர, ஏன்னா நீ என் ஃபேமிலியார். நம்ம ஹீரோ அந்த டீமனையும் கூட்டிட்டு போறான். அது பாட்டு எல்லா இடத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கோம். நம்ம எது பண்ணாலும் தடுக்க முடியல, ஊரை விட்டு காலி பண்ணி போறது தான் பெஸ்ட் ஹெட் மாஸ்டர்ஸ்லாம் யோசிக்கிறாங்க. டிராகன் ஃபிளாங் ஸ்லைஸ் அப்படின்னு சொல்லி இப்போ மேலே இருந்து பறந்து நம்ம ஹீரோ வந்து அட்டாக் பண்றான். ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு சிட்டி ஹால்ல இருந்து கைட்டோ பாக்குறான். துண்டா நம்ம ஹீரோ அதை வெட்டினாலுமே அந்த ஸ்லைமோட பார்ட்ஸ் எல்லாம் திரும்ப ஒன்னு சேருது. மேஜிக் ஸ்வாட்ஸ்மேன் ஹெட் மாஸ்டர்ஸ் கேட்கவோ இல்ல நான் கிளாஸ்லெஸ் நம்ம ஹீரோ சொல்றேன். ஸ்லைமை பத்தி நம்ம ஹீரோ explain பண்ணுவோம், ஹெட் மாஸ்டர்ஸோ புரிஞ்சுக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் மாணவ அதை அப்சர்வ் பண்ணதான் அந்த பக்கமா போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க பாக்குறாங்க. கடைசியா நம்ம ஹீரோ இன்ஃபினிட் பிரேக்கையே யூஸ் பண்ணிட்டான். ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிடாதன்னு ஒரு ஹெட் மாஸ்டர் சொல்ல வரவும் அவனை தவிர்த்து இதை வேற யாராலையும் பண்ண முடியாதுன்னு ஹெட் மாஸ்டர் கிளம்புறாங்க. அந்த ஸ்லைமா அப்படி இருந்துமே அது பாட்டு ஒன்னா ஜாயின் பண்ணிட்டு தான் இருக்கு. இந்த டீமனை அதுக்கு சாப்பிட கொடுத்துடலாமா நம்ம ஹீரோ ட்ரை பண்ண அந்த ஸ்லைம் இவன் கிட்ட இருந்து பயந்து ஓடுது. அவன் கூட ஃபைட் பண்ண அது பயந்து தான் இங்க இருந்து ஓடுதுன்னு அந்த டீமன் சொல்லவும் நம்ம ஹீரோ இப்போ ஒரு கிராண்ட் வாலை கிரியேட் பண்ணி அதை லாக் பண்ணிட்டு எர்த் மேஜிக் யூஸ் பண்ணி காலமா வர வச்சு இன்ஃபினிட் பிரேக்கை யூஸ் பண்றான். பீசஸா பொடி பொடியா அந்த ஸ்லைமை கட் பண்றாங்க. உண்மையிலேயே இவன் கிளாஸ்லெஸ் தானான்னு ஹெட் மாஸ்டர்ஸ் பாக்குறாங்க. இவன் ஏன் ஃபெமிலியரா வச்சிருக்கான், பிளாக் மேஜிக்கோ தெரிஞ்சிருக்கேன்னு அவங்க பாக்குறாங்க. நம்ம ஹீரோவோட கோலம்லாம் உடஞ்சிருது. உன்னால இது முடியாதுன்னு அந்த டீமன் சிரிக்கவும் நான் இன்னும் மேஜிக்கை ட்ரை பண்ணல நம்ம ஹீரோ சொல்லவே பண்ண முடியாத மாதிரி ஒரு மேஜிக்கை கிரியேட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு சிக்ஸ் மேஜிக் எலமெண்ட்ஸையும் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ ஒரு சர்க்கிளை கிரியேட் பண்ண ட்ரை பண்றான். ஆர்எல் இது ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு மேஜிக், கண்ட்ரோல் பண்றதும் கஷ்டம். சின்ன தப்பு நடந்தா கூட இதை கேஸ் பண்ணவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் அதை டெஸ்ட்ராய் பண்ணிரும். ஸோ இதை எப்பவும் யூஸ் பண்ண ட்ரை பண்ணிடாதான்னு அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு. அப்பா சொன்னது கரெக்ட் தான், இது ரொம்பவே ஸ்ட்ரெயினா இருக்கு, என் மானாவும் கம்மியாவதே நம்ம ஹீரோ நினைக்கிறான். உன் கதை முடிஞ்சதுன்னு அந்த டீமன் அங்கிருந்து எஸ்கேப் ஆகவும் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஹெட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அவங்க மாணவ நம்ம ஹீரோக்கு செலுத்துறாங்க. மாஸ்டர் உங்களால முடியும் அப்படின்னு கைட்டோ இங்க கத்துறான். எலிமினேஷன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த ஸ்பெல்ல கேஸ் பண்ணுவோம், அந்த ஸ்லைம் டெஸ்ட்ராய் ஆகுது. இவன் அந்த டெஸ்ட்ராய் பண்றானா டீமன் பார்த்தா நம்ம ஹீரோ அந்த டீமனை பிடிச்சிருந்தான். பாஸ் நீங்க வின் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்னு அது சமாளிக்குது. அந்த எலிமினேஷன் ஸ்பெல் அதை எப்படி உனக்கு தெரியும், அது ஒரு லெஜெண்டரி ஸ்பெல் ஆச்சே, நீ ஒரு மேஜ் லாடா அப்படின்னு அவங்க கேட்க அதை யூஸ் பண்ண இவனுக்கு கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண, ஒரு வேளை இவன் சின்ன பையன் கிடையாது, வயசை பத்தி பொய் சொல்லியிருப்பானு அவங்க நினைச்சா. நான் ஒரு கிளாஸ்லெஸ், என் வயசெல்லாம் கரெக்ட் தான், எங்க அப்பா ஒரு மேஜ் லாட் அவர் தான் கத்து கொடுத்தாருன்னு நம்ம ஹீரோ சொல்றான். உங்க அப்பா பேரு லியோனான்னு கேட்கவும் அவர் உங்களுக்கு தெரியுமா நம்ம ஹீரோ கேட்டா. அவரால் தான் நான் ஸ்கூல்ல படிக்கும்போது எப்பவோ செகண்ட் ரேங்க் வருவேன், பட் ஊடையிலே ஸ்கூல்ல நிப்பாட்டிட்டு போயிட்டாருன்னு சொல்ல ஒரு ஸ்டூடெண்ட் நேம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி மத்த ஹெட் மாஸ்டர்ஸ் எல்லாமும் சொல்றாங்க. எங்க அப்பா ஒவ்வொரு ஸ்கூலையா படிச்சு முடிச்சு கம்ப்ளீட் பண்ணாருன்னு நம்ம ஹீரோ சொல்றான். மேஜ் லார்ட் ஆகிறதுக்கு ஏதோ சீக்ரெட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமா ஆறு மேஜிக்கையும் மாஸ்டரி பண்ணிருக்கணும்னு சொல்ல மேஜிக்ல நம்ம எவ்வளவுதான் மாஸ்டர் பண்ணாலும் மேஜ் லார்ட் ஆக முடியாது, அதனால நம்ம ஸ்டூடெண்ட்ஸை பிரிச்சு பிரிச்சு தப்பா தான் சொல்லி கொடுத்துருக்கோம்னு மத்த ஹெட் மாஸ்டர்ஸ் புரியுறாங்க. நம்ம ஹீரோ போயிட்டு அந்த ஸ்லைமோட பிஞ்சு போன ஒரு பீஸை எடுத்துக்கிறான். இதையும் நான் சீல போட்டு என்னோட ஃபெமிலியரா மாத்த போறேன் நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ அந்த ஸ்லைமை பேப்பரை சாப்பிட்டுட்டு இருக்கு. டேமன் ஸ்லைமை இவன் ஏதோ குப்பை டப்பா மாதிரி யூஸ் பண்றானே அப்படின்னு அந்த டீமன் பாக்குது. ஸ்லைமுக்கு அது பண்ணது ஒரு கேம் மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை நம்மள கோமால நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்கூலை விட்டு போக போறீங்களா, போகக்கூடாது அப்படின்னு உங்களை தடுக்க சொல்லி ஹெட் மாஸ்டர்லாம் அனுப்பி வச்சாங்க. நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நின்னா இதுக்கு மேல நான் இங்க கத்துக்கிட எதுவும் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து கிராஜுவேட் ஆகலாம்னு நினைச்சோம் அப்படின்னு அந்த பசங்க சொல்றாங்க.
நான் ஸ்கூலை விட்டு ட்ராப் அவுட் ஆக போகிறேன், பட் சான்ஸ் கிடைக்கும் போது அப்பப்போ உங்களை வந்து மீட் பண்ணுற சரியா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கவும் ஃபஸ்ட் என் வீட்டுக்கு தான் போனால் அவங்ககிட்ட சொல்லாமல் வந்துட்டேன், அதுக்கடுத்து சிட்டி ஆஃப் மான்ஸ்டர்ஸ்க்கு நான் போக போகிறேன் நம்ம ஹீரோ சொல்கிறான். ஏன்னா என் ஃபேமிலியர்ஸை கண்ட்ரோல் பண்ண நான் கற்றுக்கணும் நம்ம ஹீரோ சொல்லுவோம். உங்களுக்கு வேற ஃபேமிலியர் இருக்கா அப்படின்னு கைட்டோ கேட்டா ஸ்லைமை நம்ம ஹீரோ காமிக்கவும் அவங்க பயப்படுறாங்க. இது டேஞ்சரஸ் கிடையாதுன்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நேற்று பார்த்த ஸ்லைம் மாதிரியே இருக்கேன்னு கோலட் கண்டுபிடிச்சா அது கோஇன்சிடென்ஸ் நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். இது கியூட்டா இருக்கு, நேற்று வந்த ஸ்லைமும் இதே மாதிரி கியூட்டா இருந்தா நல்லா இருக்குன்னு கோலட் சொல்றா. இதை அவன் ஸ்கூலை விட்டு போறானா, எப்படியாச்சும் அவனை தடுக்க வேண்டியதுன்னு அப்படின்னு சொல்லி அட்மினிஸ்ட்ரேஷன் ஆளு கேட்கவும் அவனுக்கு உண்மையிலேயே கற்றுக் கொடுக்க எதுவும் இல்லை, எங்களால் ஃபோர்ஸ் பண்ணி ஸ்டாப் பண்ண முடியாது, ஈவன் நாங்கள் ஆறு பேர் ட்ரை பண்ணாலும் அவன் எங்களை ஈஸியாக தோக்கடிச்சிட்டு போயிருவான் அப்படின்னு சொல்லி ஹெட் மாஸ்டர் சொல்றாங்க. மேஷ்லாடை கிரியேட் பண்றது எப்படின்னு நமக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு, நம்மளே மேஷ்லாடை கிரியேட் பண்ணலான்னு பிளாக்கோட ஹெட் மாஸ்டர் வந்து சொல்றான். அச்சோ ஆவியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாக்குறாங்க. ஸ்லைம் என்னோட பிசிக்கல் பாடியை தான் சாப்பிட்டுச்சுன்னு அந்த ஹெட் மாஸ்டர் சொல்றான். மேஷ்லாடை உருவாக்க பிளாக் மேஜிக் ஸ்கூலும் இப்போ உங்களுக்கு தேவை நம்ம சொல்லுவோம், அதுவோ கரெக்ட் தான் எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஹீரோட அப்பா காமிச்சா அதே மேஜிக்கே நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு காமிச்சிட்டு ஃபேர்வெல் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். அப்போ ஹோடி போட்ட ஒரு பொண்ணு சீக்கிரட்டா நம்ம ஹீரோவை வாட்ச் பண்றதை நமக்கு காமிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோவோட அம்மா ஒரு ஸ்வாட் கார்டு அண்ட் நம்ம ஹீரோவோட அப்பா ஒரு மேஜ் லார்ட் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஹீரோவால இவ்வளோ தூரத்துக்கு இம்ப்ரூவ் ஆக முடிஞ்சிருக்கு. அவங்க அப்பா கற்றுக் கொடுக்காம நம்ம ஹீரோக்கு இந்த ஸ்பெல்ஸ் எல்லாம் தெரிய வர வாய்ப்பே இல்லை. அண்ட் நம்ம ஹீரோவும் எஃபோர்ட் போட்டிருக்கான். நெக்ஸ்ட் எபிசோட் தான் ஃபைனல் எபிசோட், மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.